ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ ட்ரம்ப்போட முடிவு அப்படின்றத நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். என்ன வந்து இந்தியா சார்பா ஒரு வரி விதிப்புக்கு முடிவு எடுக்க போறாருன்னு. ஸோ இது வந்து அநேகமா இன்னைக்கு நைட்ல, அதாவது அவங்களுக்கு வந்து பகலாகும் பொழுது அந்த முடிவெல்லாம் தெரியும். அப்ப நாளைக்கு நம்மளோட மார்க்கெட்ல அது என்னவா எதிரொலிக்க போகுதுன்னு தெரியும். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து லைட்டா இறங்கி இருக்கு. சரி, இது பெரிய கரெக்ஷன் இல்லை நமக்கு, அப்படியே அப்படி இப்படிதான் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட்ல வந்து இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? இன்னும் ட்ரம்ப்போட முடிவு வந்து வரல, அந்த வரி விதிப்பு விஷயம் இதெல்லாம் வந்து இனி வரும்பொழுது எப்படி போக போகுது அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். சோ இப்ப வந்து இந்த ஒரு சின்ன சின்ன இறக்கம் அப்படின்றது இன்னும் எதனால நடந்துகிட்டே இருக்கு சார்? ஏன் வந்து அந்த ஒரு 26 டச் பண்ண விடாம எது வந்து தடுத்துக்கிட்டே இருக்கு சார்?
மார்க்கெட்ல இப்போதைக்கு வந்து அன்சர்டனிட்டி, நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம கடந்த ஒரு 6, 7, 8 நாளா, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சேர்த்து 9 நாளா சந்தையானது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளவே சுத்திட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் சுத்துதல் அப்படின்றது ஒரு கன்ஜெஷன் ஜோன் சொல்லுவோம், இல்லை கன்சாலிடேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு உச்சத்துல இப்ப வர்றதுனால ஒருவேளை இது டிஸ்ட்ரிபியூஷனா கூட இருக்கலாமோ அப்படின்னு ஒரு அச்சத்துல கூட நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது இது வந்து அடுத்த கட்டமாக ஒரு வலிமையான நகர்வுக்கு தன்னை தயார் பண்ணுகிறது. அந்த வலிமையான நகர்வு மேலையா கீழையா அப்படின்றதான் அடுத்த ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்போ வரக்கூடிய தகவல்களும் ரெண்டு விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, நமக்கு வரக்கூடிய அந்த குளோபல் மேக்ரோ ஃபேக்டர்ஸ் உடைய இன்ஃபுளுன்ஸும், ரெண்டாவது நமக்கு வரக்கூடிய Q1 காலாண்டு முடிவுகள். இது வந்து ரெண்டு தான் இப்ப சந்தையினுடைய திசையை தீர்மானிக்க வல்லது. இந்த ஒரு நிலைமையில அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ட்ரம்போட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது இப்ப நாளைக்கு நம்ம மார்க்கெட்ல பிரதிபலிக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெகோசியேஷன் அப்படின்றது இப்ப நாளையில தாண்டி இன்னும் ஒரு வாரத்துக்கு மிட் ஜூலை வரைக்கும் அது புஷ் பண்றதா இன்னொரு செய்தி வருகிறது. ஏன்னா நெகோசியேஷன் போயிட்டே இருக்குது, இன்னும் கன்க்ளூஷன் வரல. அதனால இன்னும் கொஞ்சம் அந்த டக் ஆஃப் வார் போயிட்டு இருக்கிறதாவும் செய்திகள். அதனால இதை இன்னும் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் கூட எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த பொதுவான 9ஆம் தேதின்றது ஒருவேளை இந்தியாவுக்கு பொருந்தாதோ அப்படின்ற மாதிரியும் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை ஒரு மினி டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏதாச்சும் சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்ல கன்க்ளூஷன், முறையான கன்க்ளூஷன்றது வர்றதுக்கு அப்படின்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் கூட எடுத்துக்கலாம், ஒரு வாரம் 10 நாள் கூட எடுத்துக்கலாமோ அப்படின்ற தகவல் வந்துகிட்டு இருக்கு. சரி, ஸோ இப்ப குளோபல் மார்க்கெட் எந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கு அப்படின்றத முதல்ல பார்த்தரலாம். நேற்றுக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு 0.3% இது வரைக்கும் ஃபியூச்சர்ஸ் எடுத்துக்கிட்டு பேசும்போது நகர்ந்து மேல நகர்ந்து நிக்கிறத பார்க்கிறோம். S&P 500ல அப்படியே பிளாட்டா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நாஸ்டாக்கும் பிளாட் தான், ரெண்டுமே இப்போ பெரிய நகர்வு இல்லாம நிக்குது. ஆனா ஐரோப்பிய சந்தைகள் அப்படின்றத எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு சந்தைகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா ஜெர்மனோட டாக்ஸும் பிரான்ஸோட கேக் ரெண்டுமே வந்து ஒரு டீசென்டான ஒரு ஏற்றத்துல இப்போது இருந்துட்டு இருக்கு. 1% மேலான ஒரு ஏற்றம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆசிய சந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய மாற்றங்கள் இல்லை. பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு 0.5% ஏற்றம், 0.5% இறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சந்தைகள் எல்லாமே கொஞ்சம் மாறி மாறி நகர்ந்துட்டு இருக்கு. அதனால ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு டைரக்ஷன்ல இப்போதைக்கு நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதே சமயம் குரூட் ஆயில் பிரைஸ் மட்டும் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரெண்ட் குரூட் ஏறக்குறைய இப்போ $70 தாண்டி இருக்கு. WTI crude வந்து $68.4 தாண்டி இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட தொடர்ந்து அந்த ஈரான் அந்த இஸ்ரேல் வாரோட சீஸ் ஃபயர் முடிஞ்ச பிறகு ஒரு டிப்பு வந்தது ஆயில் பிரைஸ். ஆனா அந்த டிப்ல இருந்து கிட்டத்தட்ட பழையபடி அது மேல் நோக்கி வர ஆரம்பிச்சுக்கிறது. இது இந்திய பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சாதகமான செய்தி அல்ல. ஏன்னா நம்ம பெரும்பாலும் குரூட் ஆயில் இம்போர்ட் பண்றதுனால அதிக விலை கொடுத்து இம்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதே சமயம் டாலர் இண்டெக்ஸ் அப்படின்றதும் 97.62 97.27 இருந்தது, ஒரு மார்ஜினலி அப் அப்படின்னு இருக்குது. ஸோ டாலர் இது வரைக்கும் வீக்காக தான் ஆயிட்டு வருதுன்னு நம்ம பார்த்தோம். That is good for the equity market in general. அதே சமயம் கீழே வந்து ஒரு ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்கு இப்போ, அது வந்து சந்தைக்கு கொஞ்சம் பாதகமான ஒரு சூழலையா பார்க்கலாம். அதே நேரம் இப்போதைக்கு கூடிய நிலைமையில பாண்ட் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யூஎஸோட 10 இயர் பாண்ட் ஈல்டு அப்படின்றது ஏறக்குறைய பழையபடி போயிடுச்சு, ஹையஸ்ட் ஈல்டுக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. 4.42% அப்படின்ற இடத்த நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் பங்கு சந்தைக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறத பார்க்கிறோம். நாளைக்கு டிசிஎஸோட ஃபர்ஸ்ட் ரிசல்ட் Q1 result வர ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் இப்ப இனிமேல் வர ஆரம்பிக்கும். உலக நிகழ்வுகள் ரெண்டும் சேர்ந்த சந்தையை தீர்மானிக்கும். எஃப்ஐஎஸ் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் விற்பவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அதனால சந்தை அப்படின்றது கொஞ்சம் மேல ஒரு தள்ளாட்டத்தில் தான் இருக்குது. ஆனா இது வந்து ஒரு பிளாட்டான நிலைமையில இருக்கிறதுனால ஒரு பிரேக் அவுட் அப்படின்றது மேலேயோ கீழேயோ நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நிப்டியில சொல்றதா இருந்தா இப்போதைக்கு நிப்டியினுடைய நகர்வு அப்படின்றது வந்து மேல வலிமையாக தடுக்கப்படக்கூடிய இடமாக நம்ம எதை பார்க்கிறோம், இமீடியட்டா பார்க்கக்கூடிய இடங்கள் அந்த 25,650 மிக வலிமையாக தடுக்கப்பட்டிருக்கு, மேல போக முடியாம. கீழே அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான ஆதரவு எல்லை 25,250. இப்ப 250 650 இந்த எல்லை தான் மேல. ஆனா 850 இன்னும் அடுத்த கட்ட ஒரு தடை நிலையில் இருக்கு. பிராடா சொல்றதா இருந்தா 25,250 ஆதரவும் 25,850 தடைநிலையாகவும் இதுக்குள்ளதான் இப்போதைக்கு சுத்திக்கிட்டு இருக்கு. இதை உடைச்சாதான் அடுத்த நிலைமை தெரியும்.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ அமெரிக்காவுல வந்து இந்த இறக்குமதி செய்யற உலோகத்துக்கெல்லாம், அதாவது காப்பர் இதுக்கெல்லாம் இறக்குமதி செய்யறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து அதிகப்படியான வரி விதிச்சதுனால இன்னைக்கு ஸ்டீல் பங்குகள்லாம் இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் பார்த்தேன் சார். அது இப்ப ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து கொஞ்சம் வரி விதிச்சிருக்காரு. இப்ப இது வந்து இப்போ ஸ்டீலோட இதுல எல்லாம் ரொம்ப பாதிப்பா இருக்கு, எல்லாம் இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது என்ன நிலவரம் சார்?
ஆமா, இப்போ தொடர்ந்து அது நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. குறிப்பா அவர் வந்து முதல்ல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா அலுமினியம், ஸ்டீல் இது ரெண்டு மேலேயுமே அதிகமான வரி விதிப்பு அப்படின்றது போட்டிருக்காரு. அது வந்து உலக நாடுகள் மேலேயும் போட்டிருக்காரு, இந்தியாவுக்கும் அது பொருந்தக்கூடிய இடத்துல இருக்கு. அதனால மெட்டலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு இறக்கம் அப்படின்றது ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அது வந்து இப்போ டெய்லி ட்ரம்ப் போடக்கூடிய அந்த அடுத்தடுத்த முடிவுகளும் இன்னும் தொடர்ந்து அது இறங்குவதற்கு ஒரு காரணமா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ மெட்டல் செக்டார் அப்படின்றது இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 1.4% என்ற அளவுக்கு இறங்கியிருக்கு. அதுக்கு ட்ரம்ப்போட வரி விதிப்பும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ இதையும் தாண்டி அவர் அடுத்த கட்டமா பார்மசூட்டிக்கலுக்கும் வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா சொல்லும் போதே நான் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ள அவங்க ப்ரைஸ் எல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை கொடுத்துருக்கிறாரு. அதனால இப்போதைக்கு கொஞ்சம் ஃபார்மா தப்பிச்சுக்கிச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இக்கட்டான சூழல் இருக்கும்போது எப்பவுமே இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க, எஃப்எம்சிஜில. அதனால பணம் இப்ப என்ன பண்ணது, மெட்டல் விற்கிறதெல்லாம் ஓரளவுக்கு எஃப்எம்சிஜில போயிட்டு பார்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் ஒரு கூடுதல் தகவலா எடுத்துக்கலாம்.
Okay sir. So இப்ப செக்டார்ஸ் எல்லாம் வந்து இப்போ மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ல இருந்தாலும் செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
செக்டார்ஸ் அப்படின்றது வந்து செக்டார் ரொட்டேஷன் அப்படின்றது நடக்கிறதா கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே பலமாக ஏறிய செக்டார் மெட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த பலமான ஏற்றத்தை பயன்படுத்தி இப்போ என்ன ப்ராஃபிட் புக்கிங் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டரும் நல்லா தான் ஏறினது, அதுலேயும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங். அதே மாதிரி பேங்கிங் செக்டாரும் நல்லா ஏறிச்சு, அதுலேயும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங், அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆட்டோ, எஃப்எம்சிஜி லைம் லைட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு ஒரு பாசிட்டிவ் சைட்ல. ஃபார்மா வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஃபார்மா is the king. இப்போதைக்கு செக்டார் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு பலமான ஒரு ஏற்றம் அப்படின்றதுல ஏற்கனவே ஃபார்மா இருந்துட்டு வந்ததை பார்த்தோம். இன்னைக்கு மார்க்கெட் இறங்குற மார்க்கெட்லயே ஃபார்மா என்ன பண்ணுது, ஓரளவுக்கு மேல் நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அந்த ட்ரெண்ட் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஆட்டோமொபைல் செக்டார் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பொருளாதாரத்தின் வலிமையை காட்டக்கூடிய முதல் செக்டார் அப்படின்றது ஆட்டோமொபைல் செக்டார் தான். ஸோ அதனால ஆட்டோமொபைல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதுல ஒரு ஸ்ட்ரென்த் வருதுனாவே ஓவராலா பொருளாதாரம் வலிமையா மாறுது அப்படின்ற ஒரு இண்டிகேட்டரா நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்பயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கிறது, அதையும் நம்ம கவனத்துல எடுத்துட்டு பார்க்கலாம். பட் ஐடியை பொறுத்த வரைக்கும் இப்ப சுணக்கமான நிலையில இருக்கு நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். ஒரு முன்னாடி ஒரு ஏற்றம் வந்தது, அதன் பிறகு இப்ப சுணக்கமான நிலையில இருக்கு. நாளைக்கு வரக்கூடிய டிசிஎஸோட ரிசல்ட் ஒரு இண்டிகேட்டரா எடுத்துக்கிட்டு அது வந்து ஒரு டைரக்ஷன் எடுக்கும். இப்போதைக்கு ஒரு ஃபிளாட்டா தான் மூவ் ஆயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும். இதுல மிட் கேப் பங்குகள் அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் இறங்கி தான் முடிஞ்சிருக்குது. அதே சமயம் இந்த சூழல்லையுமே ஸ்மால் கேப் பங்குகள் ஒரு 0.5% மேலான ஒரு ஏற்றத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால ஸ்மால் கேப் அப்படின்றது இன்னும் ஸ்ட்ரென்த்தை காட்டியிருக்கு. பட் ஓவரால் மார்க்கெட் அப்படின்றது ஒரு சுணக்கமான நிலையில இருக்கு. பெரும்பான்மையான செக்டர்ஸ்லாம் இப்போ வந்து ஒரு சுணக்கமான நிலைமையில, சுணக்கம் சொல்லும்போது கொஞ்சம் பிளாட்டான ஒரு நிலைமையில இருக்கிறத பார்க்கிறோம். அதுல இப்போதைக்கு வலிமை காட்டி கொண்டிருக்கிற ஒரு செக்டாரா ஃபார்மாவும் எஃப்எம்சிஜியும் லீட் பண்றாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக ஆட்டோ இருக்கிறதா எடுத்துக்கோம்.
Okay sir. So இப்போ வந்து நம்ம ஃபைனலா இந்த கோல்டு சில்வர்லாம் வந்து பேசுறதே இல்லை. ஸோ இப்போ கோல்டு சில்வரோட நிலைமெல்லாம் எப்படி இருக்கு சார்? தங்கம்லாம் ஏறிட்டு தான் இருக்கா இல்ல என்ன நிலவரம் சார்?
கோல்டு சில்வர் அப்படின்னு இருக்கும்போது கோல்டோட விலை வந்து சமீபத்துல அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய பெரிய ஏற்றம் கிட்டத்தட்ட இந்த 1 லட்சம் MCX 24 carrot தங்கம் வியாபாரமான நிலைமையிலன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு உச்சத்தை தொட்ட பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 13ஆம் தேதி ஜூன் ஏறக்குறைய இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 13 வந்துச்சுன்னா ஒரு மாசம் ஆயிடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல இறங்கிட்டு இருக்கு. 1 லட்சத்துல இருந்து இப்போ எங்க ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96,000த்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக ஒரு 4,000 புள்ளிகள் கிட்ட, அது 10 கிராம் தங்கம் 24 கேரட் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுல ஒரு 4,000 புள்ளிகள் கிட்ட இறங்கி இருக்கு. இப்போதைக்கு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய கடந்த ஒரு 10 நாளா கூட எடுத்துக்கலாம், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளாக சுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும். கீழே 95,000மும் மேல 98,000மும் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளதான் வந்து ஒரு 3,000 புள்ளிகளுக்கு இடையே மேல கீழே மேல கீழே நகர்ந்துட்டு இருக்கு. அதனால தங்கம் ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இறங்குமுகமாக மாறி இப்போதைக்கு பக்கவாட்டு நகர்ல இருக்குன்னு பாக்குறோம். அதே சமயம் சில்வர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இதுவும் நான் வந்து MCXல வியாபாரமாகக்கூடிய 1 கிலோ சில்வர் எடுத்துக்கிறேன். இப்போ 1,07,000 கிட்ட இருக்கு.
கிட்டத்தட்ட இது கூட ஒரு இதுதான் வந்து ஒரு பெரிய ஸ்பார்க் கொடுத்தது. ஸ்பார்க் அப்படின்னு சொன்னா இதனுடைய உச்சம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது இந்த 1,09,700 கிட்டத்தட்ட அது போய் தொட்டதை நம்ம பார்க்கிறோம். அங்கிருந்து 1,09,700ல இருந்து 1,07,000 இந்த வீழ்ச்சின்றது ஒரு சிறிய வீழ்ச்சியா தான் நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் இது வந்து தங்கத்தை விட வெள்ளி இப்போ வலிமையாக மாறிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மேபி அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ல கோல்டு சில்வர் ரேஷியோ பத்தி நான் ஒரு விளக்கங்கள் கொடுக்குறேன். இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தை விட வெள்ளி இன்னும் வலிமையாக இருக்கிறது. இறக்கங்கள் எல்லாம் வந்து வெள்ளி அதிக வாய்ப்பை கொடுப்பதாக நம்ம சொல்லலாம்.
Okay sir. So மார்க்கெட்ல வந்து இப்போதைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. சார், நம்மளோட அடுத்து எம்எஸ்எம் கிளாஸுக்கு நிறைய கால்ஸ் வந்துட்டு தான் சார் இருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமா தான் இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்க மார்க்கெட் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதுன்னு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சு நம்ம போவோம், அப்புறம் பார்த்தா அங்க வந்து நம்ம ஜீரோ ஆயிட்டு தான் வரோம். ஸோ அதனால பணத்தை வந்து இழக்காம இருக்கிறதுக்கு நம்ம வந்து கத்துக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எம்எஸ்எம் வந்து இந்த வாரம் வர வாரம் மண்டேவா சார்?
வர வாரம் மண்டே அன்னைக்கு இரவு 8ல இருந்து 9 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் ஆன்லைன் பயிற்சி தான் தமிழ்ல நான் தான் எடுக்கிறேன். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே ஒரு முறையாக ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி ஒரு short term, medium term, long term கோலை செட் பண்ணி, ஸோ நமக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நமக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ தான் நம்மளை காப்பாற்றணும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோவை எவ்வளோ ஏர்லியா நம்ம ஸ்டார்ட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கோட பலனை என்ஜாய் பண்ண முடியும். அதனால இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் தங்களுடைய லைஃப்ல பண ரீதியா ஒரு முறையான திட்டமிடுதலும் செயல்படுத்தலும் செய்வதற்கு உபயோகமாக இருக்கும்.
Okay sir. So இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இமிடியட்டா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. இல்லைன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் கூட பண்ணலாம், உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.